அந்நாள்களில் ஆண்டவர் ஆகாசுக்கு மீண்டும் தம் திருவாக்கை அருளிச் சொல்லியது: உம் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு ஓர் அடையாளத்தை அருளுமாறு கேளும், அது கீழே பாதாளத்திலோ மேலே வானத்திலோ தோன்றுமாறு கேட்டுக்கொள்ளும் என்றார். அதற்கு ஆகாசு, நான் கேட்கமாட்டேன், ஆண்டவரை சோதிக்க மாட்டேன் என்றார். அதற்கு எசாயா, தாவீதின் குடும்பத்தாரே, நான் சொல்வதை கேளுங்கள். மனிதரின் பொறுமையை சோதித்து மனம் சலிப்படைய செய்தது போதாதோ? என் கடவுளின் பொறுமையைக்கூட சோதிக்கப் பார்க்கிறீர்களோ? ஆதலால் ஆண்டவர்தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவள் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் ஆகாசுக்கு ஓர் அடையாளத்தை வழங்க முன்வந்தார். நம் வாழ்விலும் ஆண்டவர் நமக்கு வழிகாட்டவும் ஆறுதல் அளிக்கவும் தனது பிரசன்னத்தை உணர்த்தவும் பல அடையாளங்களை அளிக்கிறார். சில சமயங்களில் ஆகாசைப் போல நாமும் அந்த அடையாளங்களை மறுக்கிறோமா? அல்லது அவற்றை காணத் தவறிவிடுகிறோமா? ஆனாலும் நம் தயக்கங்கள் அல்லது நம்பிக்கையின்மைக்கு மத்தியிலும் ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. அவர் தாமே நமக்கு ஒரு அடையாளத்தை அருளுகிறார். இம்மானுவேல், அதாவது கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற இந்த ஆழமான வாக்குறுதியே நமக்கு மிகப்பெரிய ஆறுதல். நம் கவலைகள், போராட்டங்கள் அல்லது தனிமை உணர்வுகளுக்கு மத்தியில் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை மறந்துவிடாதீர். அவர் நம்மை வழிநடத்த தாங்க அன்பு செய்ய எப்போதும் தயாராக இருக்கிறார். இந்த தெய்வீக பிரசன்னத்தை நம் இதயங்களில் ஏற்றுக்கொண்டு இம்மானுவேல் என்ற நம்பிக்கையில் வாழ இன்று நாம் நம்மை அர்ப்பணிப்போம். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.